என்னுடைய பரம்பரையில எனக்கு தெரிஞ்ச வட்டாரங்கள் வந்து அதிமுக தவிர்த்து வேற யாருக்கும் ஓட்டு போட்டதே கிடையாது.
ம்.
எனக்கு என்னைக்கு ஓட்டு உரிமையை முத முதல்ல வந்துச்சோ அந்த காலத்துல வந்து நானும் என்னுடைய மனைவி, என்னுடைய தாயார், என் உடன்பிறந்த சகோதர சகோதரிகள் எல்லாருமே பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கு மட்டுமே தான் எங்களுடைய வாக்கு அளிச்சிருக்கிறோம்.
ஆ. ஆ.
ஆட்சியாளர்கள் என்ன வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கட்டும், ஆனா இறுதியா பாத்தீங்கன்னா அதிமுக மட்டும் தான் வந்து இங்க நிலைக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய ஆழ் மனசு ஒரு எண்ணம்.
ம்.
மக்கள் வந்து செதஞ்சிட்டாங்க உண்மையாலுமே. அம்மா போனதுக்கு அப்புறம் மக்கள் வந்து டோட்டலாவே செதஞ்சிட்டாங்க.
ம்.
ஒன்று இணைக்கணும் அப்படின்னா அந்த இணையதளம் மூலியமா மட்டும் தான் ஒன்றிணைக்கணும். புது புது நபர்கள் நிறைய வந்துட்டாங்க உள்ள. புது நபர்கள் வரும்போது அந்த புது நபர்களுடைய உறவினர்கள், சொந்தக்காரர்கள், தெரிஞ்சவங்க அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே தவிர்த்து ஏற்கனவே கட்சியில இருந்தவங்க யாரெல்லாம் பார்த்து முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை.
ஆ.
அதனால என்னன்னா இந்த வேலை எப்படி செய்யலாங்கிறது அனுபவசாலிகளால் மட்டும் தான் ஒரு விஷயம் ஜெயிக்க முடியும். புது புது ஆளுகள்லாம் வச்சுட்டு தான் அந்த உண்மையாலுமே இந்த சட்டமன்ற எலெக்ஷன்ல நான் ஏகப்பட்ட தொகுதிகள் போனது. என்னுடைய கருத்து அதுதான். இல்ல நம்ம நீங்க சொன்னது கரெக்ட் தான். ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னா குறைஞ்சபட்சமா ஒரு 100 பேர்னாவது இருந்தாலும் அந்த ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டமா இருக்கும். அதுக்கே வந்து ஒன்றிணையம் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் போய் நேர்ல நீ வா நீ வா கூப்பிடுறது இந்த காலகட்டத்துல சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம்.
ஆமா.